siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பணத்தெல்லாம் வாங்கி மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால அங்கே பணம் கொடுக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் சமாளிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலையும், முத்து நீ எங்கெல்லாம் கடன் வாங்கியிருக்கியோ நான் கொடுத்த பண நான் கொடுக்க போகிற பணத்தை வச்சு முதல்ல அந்த கடனெல்லாம் நீ முதல்ல கொடுத்துரு. ஏன்னா மனோஜுக்காக நீ எவ்வளோ பணம் தான் செலவழிப்ப அப்படின்னு கேட்க, அப்பா அண்ணன் மனோஜ் நல்லபடியாக வீட்டுக்கு வந்தால் அது போதாதாப்பா? அம்மாவும் நீங்களும் கண் கலங்கி இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கவே முடியல. கடன் வாங்கினாலும் பரவாயில்லன்னு தான் மனோஜுக்காக இதை நான் இதெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன். என்னை மனோஜும் அம்மாவும் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, நான் தானப்பா இதெல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. பரவாயில்ல, நானும் கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சிருக்கேன் முத்து, அதெல்லாம் நீ வாங்கிக்கோ. நீ எல்லாம் நீ வெளியில கடன் வாங்கினா எப்படி இதெல்லாம் நீ பணத்தை கொடு கொடுப்ப சமாளிப்ப அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அதுக்குடனே மீனாவும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க மாமா, எனக்கும் கொஞ்சம் டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் வருது, சீக்கிரமாகவே நானும் நல்லா சம்பாதிப்பேன், இந்த கடனெல்லாம் நாங்களே கொடுத்துட்றோம், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிடுறாங்க. மனோஜ் அங்கே அஞ்சாறு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்ததுனால அதிகமான பணம் செலவாகுது. இங்கே வெளியிலையும் சொல்ல முடியாமல் முத்துவும் மீனாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த பணத்தை கொண்டு வந்து கட்டுறதுக்காக. தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் இல்லாமல் வெளியிலையும் கடன் வாங்குறாங்க. ஆனால் மனோஜுக்கு இவ்வளோ பணம் செலவான விஷயம் விஜயாவுக்கும் தெரியாது, ரோகிணிக்கும் தெரியாது. மனோஜுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு யோசிக்கிறாங்களே தவிர்த்து ஹாஸ்பிட்டலில் இருந்த மனோஜுக்கு எவ்வளோ செலவாயிருக்கும், அது எல்லாத்தையும் யார் அந்த பணத்தெல்லாம் கட்டுறதுன்னு கூட யோசிக்காமையே இருக்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க மனோஜை பார்க்கறதுக்காக விஜயா போகிறாங்க. அந்த சமயம் இங்கே மனோஜ் எப்படிப்பா இருக்க அப்படின்னு விஜயா கேட்க, ஹாஸ்பிட்டலில் இருக்க மனோஜும், அம்மா இப்போதைக்கு பரவாயில்ல, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, பக்கத்தில் யாராவது இருக்கணும் போல இருக்குது, என்னால் உங்கள் யாரையும் பார்க்கவும் முடியல, கஷ்டப்பட்டு நல்லா சம்பாதிக்கணும், படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்கணும், நல்லா பெரிய ஆள் ஆகணும், உங்கள் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்துருச்சேம்மா. என்னை எப்பயுமே அவமானப்படுத்துகிற முத்து மீனா முன்னாடி தலை நிமிர்ந்து வாழணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு நிலமை வரப்போயிட்டு என்னால் இனி வேலைக்கு கூட போக முடியாது போலையே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டு மனோஜ் அழுகிறாரு. அதுக்குடனே விஜயாவும், நீ எதுக்கு கவலைப்படுற, நானும் ரோகிணியும் பக்கத்தில் இருக்கும்போது நீ எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம், சீக்கிரமாகவே உன்னை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்து மட்டும் என்னம்மா செய்ய போகிறேன், ஏற்கனவே வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போனேன், இப்போ கடைக்கும் போக முடியாது, அந்த முத்து மீனா முன்னாடி நான் தலை குனிஞ்சு தானமா இருக்கணும், என்னை நான் வீட்டுக்கு வந்தாலும் அந்த முத்துவும் மீனாவும் என்னை மதிக்கவும் மாட்டாங்க, மறுபடியும் அவமானப்படுத்தி ஏளனமாக பேசுவாங்க, எனக்கு வீட்டுக்கு வரவே பிடிக்கலம்மா, எனக்கு இப்படி ஆனதால வேற எங்கேயாவது போயிடலாமான்னு கூட தோணுதுமா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு மனோஜ். இதை பார்த்த விஜயாவும், நீ என்ன நினைக்கிற, அது என்னோட வீடு, முத்துவும் மீனாவும் அங்கே இல்லைனா நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பல்ல அப்படின்னு கேட்க, அதான் அந்த முத்துவும் மீனாவும் எங்கேயும் போகக்கூடாதுன்னு நம்ம வீட்லேயே இருக்கிறாங்களே, தேவையில்லாமல் பிரச்சனையை செஞ்சுக்கிட்டு ரோகிணியவும் என்னையும் என்னைக்காவது மதிச்சிருக்கானாமா அந்த முத்து, நான் முத்துவோட அண்ணன் தானே, ஆனால் எப்போ பார்த்தாலும் என்னை ஏளனமாக பேசி ஏன் பாட்டியை கூட வர வச்சு எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சான், இப்போ என்னால் பார்க்க முடியாது, எனக்கு ஒரு தேவைனா கூட யாராவது என்னை பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும், இப்படி ஒரு நிலமையில மீனா எனக்கு என்ன சமைச்சு கொடுப்பாளா, இல்லை முத்து தான் என்னை மதிப்பானாமா அப்படின்னு சொல்லி இங்கே பேசிகிட்டு இருக்க. உடனே ரோகிணியும், இதே தான் ஆண்டி நானும் நினச்சேன், நாங்கள் நல்லா இருக்கும்போதே அவங்க ஒரு மாதிரி பேசுவாங்க, அவங்க முன்னாடி நாங்கள் நிற்க கூட பிடிக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்களா மனோஜுக்கு இப்படி ஒரு நிலமை. முன்னாடியே இந்த மீனா முத்துவை நீங்கள் வீட்டுக்குள்ளே வர விட்டுருக்க கூடாது, அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருக்கணும். நம்ம எல்லாரும் சந்தோஷமாக இருந்திருக்கலாம். சொல்லப்போனால் முத்து மீனாவால் தான் இப்படியெல்லாம் மனோஜுக்கு ஆயிடுச்சு. அவங்க எப்போ பார்த்தாலும் மனோஜோட வளர்ச்சியை பார்த்து பொறாமையிலேயே இருந்தாங்க. மனோஜ் சம்பாதிக்கிறது மீனாவுக்கும் முத்துவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மீனாவாலையும் உங்கள் பையன் முத்துவாலையும் தான் இப்போ என் வீட்டுக்காரர் மனோஜ் இந்த நிலமையில இருக்காரு. இதெல்லாம் பார்த்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க ஆண்டி. சொல்லப்போனால் மனோஜ் மாதிரியே எனக்கும் அந்த வீட்டுக்கு வர கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. வேற எங்கேயாவது தனியாக போயிடலாமான்னு தோணுது அப்படின்னு சொல்லி ரோகிணியும் தேவையில்லாமல் முத்துவை பற்றியும் மீனாவை பற்றியும் தப்பாக இங்கே வந்து தப்பு தப்பாக விஜயா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும், நீங்கள் எதுக்குமா வெளியில் போகணும், அந்த முத்துவும் மீனாவும் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. மனோஜ் இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வரும்போது முத்து மீனாவை நானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுறேன். என் பையன் மனோஜை மதிக்காத யாருக்கும் என் வீட்டில் இடமே கிடையாது. அது என்னோட வீடு தானே, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு நான் தானே ரோகிணி முடிவெடுக்கணும். என் பையன் மனோஜும் எனக்கு பிடிச்ச மருமக ரோகிணியும் தான் என் கூடயே இருக்கணுமே தவிர்த்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத மீனா இந்த வீட்டில் இருக்கணும்னு நான் என்றைக்கும் ஆசைப்பட்டதே இல்லை. ஏதோ வீட்டு வேலையை செய்கிறா, என் வீட்டுக்காரருக்கு தேவையான சாப்பாடெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறா. வீட்டு வேலைக்குன்னு ஆள் வைக்கிறதுக்கு பதிலாக மீனாவே எல்லா வேலையும் செய்கிறாளேன்னு தான் நானும் பொறுமையாக போயிட்டுருக்கேன். மற்றபடி அவளை நான் என்றைக்கும் மருமகளாக ஏற்றுக்கிட்டதே கிடையாது. அதனால் மனோஜ் வீட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக மீனாவையும் முத்துவையும் நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. இங்கே டாக்டர் தினமும் இங்கே மனோஜுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜுக்கும் அங்கே எல்லாரையும் பார்க்க முடியுது. அதனால் மனோஜ் இப்போ குணமாயிட்டே வராரு. நீங்கள் எப்பயும் போல் அவரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாள் கழித்து இங்கே மனோஜை கூட்டிகிட்டு வாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்க கொடுக்க அவர் எப்பயும் போல் வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. மனோஜ் அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வராருன்னு இங்கே உடனே விஜயா வந்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, மனோஜுக்கும் ரோகிணிக்கும் பிடிச்ச மாதிரி சமைச்சு வை, அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னதை மட்டும்தான் சமைக்கணும், முத்துவுக்கு பிடிச்ச மாதிரிலாம் சமைச்சு வச்சேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு விஜயா மீனாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் இருந்த மனோஜ் வீட்டுக்கு வரதுனால அங்கே மேற்கொண்டு பணத்தை ஹாஸ்பிட்டலில் கட்டிட்டு போங்கன்னு சொல்லி இங்கே முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. ஏற்கனவே எழுபத்தஞ்சாயிரம் பணம் கட்டியிருக்கோம், இன்னும் வேற இருபத்தையாயிரம் கட்டணுமே, இந்த மனோஜால இவ்வளோ செலவாயிருச்சு, இந்த பணத்தை எப்படி அப்பா கிட்டேயோ இல்லை மற்ற யார்கிட்டையும் கேட்குறது? இந்த பார்லலமா பணத்தை பற்றியே யோசிக்கல, ஏதோ இங்கே வந்து இருந்தாங்க, மனோஜுக்கு இப்படி ஆயிடுச்சு, என்ன செலவாச்சுன்னு கூட யோசிக்காமல் இருக்கிறாங்க, என்ன செய்ய அப்படின்னு யோசிச்சு மறுபடியும் கடன் வாங்கின முத்து அந்த பணத்தெல்லாம் அங்கே ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு வீட்டுக்கும் வராரு. இவ்வளோ பெரிய பிரச்சனை முத்துவுக்கு இருக்குன்றத அண்ணாமலைக்கிட்டையும் சொல்லாமல் வீட்டில் உள்ள யார்கிட்டையுமே சொல்லாமல் மனோஜுக்காகவே அங்கே இங்கேன்னு கடன் வாங்கின முத்து எல்லாத்தையும் நம்ம சமாளிச்சிடலாம், நம்ம அண்ணன் இப்போ நல்லா இருக்கான், வீட்டுக்கு வந்துட்டான், குணமாயிட்டான், அதுவே போதும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கிறாரு இங்கே வந்து முத்து. வீட்டுக்கு வந்த மனோஜும் தன்னுடைய ரூமில் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. ரோகிணி பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்காங்க.
அங்கே வந்த விஜயா முத்துவை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, ஒன்னாலையும் மீனாவாலையும் இனி இந்த வீட்டில் பிரச்சனை வரக்கூடாது. மனோஜோட நிலைமை என்னன்னு பார்த்தல, சொல்லப்போனால் உங்களால் தான் என் பையனுக்கு இப்படியெல்லாம் ஆயிருக்கு. நீங்கள் எப்போ பார்த்தாலும் மனோஜை திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்க போய் தான் பொறாமையில தானே இப்படியெல்லாம் செஞ்சீங்க. இனி மனோஜையும் ரோகிணியவும் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மனோஜுக்கு சீக்கிரமாக குணமாயிரும், அவனும் எப்பயும் போல் வேலைக்கு போயிடுவான். பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் வேற ஏதாவது ஒரு தனி வீட்டுக்கு போயிருங்களேன். நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் மனோஜுக்கு ஆகாது போல. ரோகிணிக்கும் மனோஜுக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது பிடிக்கல, அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச அளவு சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு போய் தனியாக வேறு ஏதாவது ஒரு வீடு பார்த்து அங்கே தங்குங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறது எனக்கு மட்டும் இல்லை மனோஜுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு முத்துவை கூப்பிட்டு விஜயா சொல்கிறாங்க. விஜயா இப்படி சொன்னதால் முத்துவோட மனசு ரொம்பவே வேதனைப்படுது. நம்ம அண்ணனுக்காக நம்ம என்னெல்லாம் செஞ்சுருக்கோம், இதை நம்ம வெளியில் கூட சொல்லலை. ஆனாலும் அம்மா அண்ணனோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி வீட்டை விட்டே போக சொல்கிறாங்களே, இங்கேருந்து போனால் எங்கே போகிறது? நமக்குன்னு வீடு இல்லை, தங்க இடம் இல்லை. ஆனால் அம்மா ஏன் வந்து மனோஜை தன்னுடைய பையனாக நினைக்கிறாங்க, என்னை மட்டும் ஏன் இப்படி வந்து வெளியில் போக சொல்கிறாங்கன்னு யோசிச்ச முத்து கண்கலங்கி போய் உட்காந்துட்ருக்காரு. அங்கே மனோஜை பார்க்கறதுக்காக பார்வதி அண்ணாமலையோட வீட்டுக்கு வராங்க. மனோஜை பார்த்த உடனே பார்வதி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன விஜயா, இந்த மனோஜுக்கு மட்டும் இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே நான் சொல்கிற ஒரு கோயிலுக்கு போகலாம், மனோஜுக்காக நீ நல்லா வேண்டிக்கிட்டா இனி மனோஜுக்கு இப்படி எந்த பிரச்சனையும் வராது, அவன் நல்லபடியாக குணமாவான், அதே மாதிரி பெரிய ஆளாகவும் ஆக முடியும். இப்படியே பிரச்சனை வந்தால் மனோஜால் சம்பாதிக்கவும் முடியாது, ஏன் தான் இப்படி ஒரு நிலைமை வருதோ தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜயாவும் அந்த மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்க போய் தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீ ஏதோ ஒரு கோயிலில் சொன்னியே, அங்கே போயிட்டு வருவோமா, எனக்கு மனசு நிம்மதியாகவே இல்லை. என் பையன் பையன் மனோஜுக்கு இப்படி ஆனதுலேருந்து என்னால் சாப்பிடவும் முடியல. மனோஜ் நல்ல குணமானா மட்டும்தான் எனக்கு சந்தோஷமே அப்படின்னு விஜயா சொல்ல, பார்வதியும் விஜயாவும் சேர்ந்து அந்த கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போன விஜயா ரோஹிணிக்காகவும் மனோஜ்காகவும் நல்லா வேண்டிக்கிட்டு அங்கே வெளியில் வரும்போது ஒரு வயசானவர் எல்லாருக்குமே அங்கே ஆசீர்வாதம் கொடுத்துட்ருக்க. இதை பார்த்த பார்வதியும், அந்த அவரை பற்றி உனக்கு தெரியுமா, அவர்கிட்ட போய் நீயும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, அது ரொம்ப நல்லது. இங்கே வந்து மனோஜை பற்றி சொல்லு, என்ன நடக்கும் என்ன நடக்குது அப்படின்றத அவர் ரொம்பவே தெளிவாக சொல்லிடுவார் அப்படின்னு பார்வதிக்கு வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜயாவும், ஆமாம், இனியாவது என் பையன் மனோஜுக்கு நல்லது நடக்கணும், அதுக்காக அவர்கிட்ட போய் என் பையனை பற்றி பேசி இனி நடக்கிறத பற்றி கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கே வயசானவரும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்ததுக்கு அப்புறமா அங்கே வந்த விஜயா கண் கலங்கிக்கிட்டே மனோஜை பற்றி சொல்கிறாங்க. என் பையன் மனோஜ் நிறைய படிச்சிருக்கான், அவனுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது. இப்போ கடையோட ஓனர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், ஆனால் கடையவும் அவனால் நடத்த முடியல, நிறைய கடன் வாங்கிட்டான். இப்போ முடியாமல் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கும் வந்திருக்கான். இனியாவது அவனுக்கு எல்லாம் நல்லதாக நடக்குமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்க, அதுக்குடனே அவரும் இங்கே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி நடக்க காரணமே உங்கள் மருமக தான். நீங்கள் நம்பி கூட்டிகிட்டு வந்த உங்கள் மருமகளால் மட்டும்தான் உங்கள் பையன் மனோஜுக்கு இப்படியெல்லாம் நடக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறத செய்யுங்க, உங்கள் பையன் நல்லா இருப்பாருன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட விஜயாவும், மருமகன்னு சொன்னாங்க, எனக்கு தான் மூணு மருமக இருக்காங்களே, ஆனால் இந்த வயசானவர் யாரை சொல்கிறாருங்க தெரியலையே, எனக்கு நல்லா தெரியுது, கண்டிப்பாக ரோகிணியை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஏன்னா இந்த மீனா வந்ததுலேருந்து தான் வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குது. மீனாவோட நகையை மனோஜ் எடுத்தான்னு சொல்லி முத்துவும் மீனாவும் சேர்ந்து பிரச்சனை செஞ்சாங்க. ஒவ்வொரு பிரச்சனையும் மீனாவால் தானே வருது. அப்போ கண்டிப்பாக என் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு வந்த இந்த மீனாவை பற்றி தான் இந்த வயசானவர் சொல்லியிருப்பார் போல. அதனால கண்டிப்பாக மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டா ரோகிணியும் மனோஜும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு ரோகிணியை பற்றி தான் அவர் பேசுகிறாருன்றதை புரிஞ்சுக்காம தப்பாக புரிஞ்சுக்கிட்ட விஜயாவும் மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இதை பார்வதி கிட்டேயும் சொல்ல உடனே பார்வதி, என்ன விஜயா நீ ஏதோ அவர் சொல்கிறாருன்னுட்டு எந்த மருமகளை சொல்கிறாருன்னு கூட நீ சரியாக விசாரிக்கல, வந்த உடனே மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போறேன்னு சொல்றியே, மீனாவும் முத்துவும் எவ்வளோ பொறுப்பாக இருக்காங்க, ஆனால் நீ அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா எங்கே போவாங்க, எங்கே தங்குவாங்க? உங்கள் எல்லாரையும் தானே நம்பி மீனா இருக்கா. மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறா. மீனா மாதிரி ஒரு பொறுப்பான மருமகளை நீயே தேடி கண்டுபிடிச்சி முத்துவுக்குன்னு கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் அதெல்லாம் சரிப்பட்டு வந்திருக்காது. முத்து இப்போ நல்லா உழைக்கிறான், சம்பாதிக்கிறான், நல்லா இருக்கானா அதுக்கு காரணமே மீனா தான். அதனால நீ கொஞ்சம் அமைதியாக பொறுமையா இரு. நம்ம நல்லா வேண்டிக்கிட்டோம், அதனால எடி எல்லாமே நல்லதாக நடக்கும். ஆனால் மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வேண்டாம். இதெல்லாம் அண்ணாமலை அண்ணனுக்கு தெரிஞ்சால் உனக்கு தான் பிரச்சனையாகும் விஜயா, அதனால் இப்படியெல்லாம் செய்யாத அப்படின்னு பார்வதி விஜயாவுக்கு எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்காத விஜயா, நான் நினச்சதை செஞ்சு முடிப்பேன், அந்த மீனாவும் முத்துவும் இன்னைக்கே வீட்டை விட்டு வெளியில் போகணும், ஏதாவது பிரச்சனை செஞ்சு அவங்கள அனுப்பிடுவேன் பார்வதி, இதில் நீ தலையிடாத அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. இங்கே சவாரியெல்லாம் முடிச்சுட்டு முத்து எப்பயும் போல் வீட்டுக்கு வராரு. வரும்போதே மனோஜ் ரொம்ப ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும்னு சொல்லி இங்கே பழங்கள் காய்கறிகள்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து மீனா கிட்ட கொடுக்குறாரு. மீனா, மனோஜுக்கு உனக்கு சமைச்சு தர பிடிக்காது தான், இருந்தாலும் இந்த பழத்தெல்லாம் ரோகிணி கிட்ட கொடுத்து மனோஜ் நல்லா சாப்பிட சொல்லு. அப்போ தான் இங்கே மனோஜுக்கு சீக்கிரமாக எல்லாம் குணமாகும், அவனும் கடைக்கெல்லாம் போக முடியும். என்னதான் என் அண்ணன் மேலே எனக்கு கோவம் இருந்தாலும் எல்லா விஷயத்துலையும் அவன் ஏமாந்து போய் நிற்கிறான், கொஞ்சம் கூட படித்த மாதிரி நடந்துக்க மாட்டேங்கிறான்னு நினச்சாலும் இப்படி மனோஜை பார்க்க என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு மனோஜுக்காக சப்போர்ட் பண்ணி மனோஜோட நிலமைய புரிஞ்சுக்கிட்டு முத்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் அங்கே வந்த விஜயாவும், இப்போ கூட மனோஜ் என்னவோ படிப்புக்கு ஏற்ற வேலை பார்க்க மாட்டேங்கிறான், அவனுக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு தானே பேசிகிட்டு இருக்க, எனக்கு நல்லா தெரியும், மனோஜுக்கு இப்படி ஆன உடனே உனக்கும் இந்த மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே மீனாவும், இல்லை நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, இப்போ பாருங்க மனோஜுக்காக தான் இது எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க உங்கள் பையன் முத்து, நீங்கள் எப்போ பார்த்தாலும் எங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே இருந்தா நாங்கள் என்ன தான் பதில் சொல்கிறது அத்தை அப்படின்னு கேட்குறாங்க மீனா. உடனே விஜயாவும், உங்கள் ரெண்டு பேரை பற்றி எனக்கு தெரியாதா, என்னைக்கு கல்யாணமாகி முத்துவோட இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னையிலேருந்து நாங்கள் யாரும் சந்தோஷமாகவும் இல்லை நிம்மதியாகவும் இல்லை. இந்த வீட்டில் வேலை செய்ய ஒரு ஆளை வச்சுக்கணும், அதுக்கு பதிலாக தான் நீ இந்த வீட்டில் இருக்கியே தவிர்த்து என்னோட மருமகளாக உன்னை என்னைக்கும் ஏற்றுக்கவே மாட்டேன். ஆனால் இப்போ நீயும் முத்துவும் இந்த வீட்டில் இருந்தால் மனோஜுக்கு ஆகாதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீங்கள் சந்தோஷமாக இங்கே இருந்தால் என் பையன் மனோஜ் நல்லா இருக்க மாட்டான்னு நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் முத்து, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்ன மாதிரி மீனாவை கூட்டிகிட்டு நீ வேற வீட்டுக்கு போயிரு, இங்கே நீங்கள் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவும், எதுக்கு நாங்கள் வேற வீட்டுக்கு போகணும், நாங்கள் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு இப்படி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்க, தப்பு செஞ்சவங்க எல்லாம் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் அதை புரிஞ்சுக்காம அவங்க எல்லாரையும் நல்லவங்க நினச்சிக்கிட்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. ஆனால் எந்த தப்பும் செய்யாமல் குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு உழைக்கிற எங்களோட மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அண்ணாமலை மாமா சொல்லட்டும், நாங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், நீங்கள் சொன்னாலாம் நாங்கள் ஒரு முடிவு எடுக்க முடியாதத்த அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அதுக்கு உடனே விஜயாவும், என் வீட்லேயே இருந்துக்கிட்டு இந்த மீனா சம்பாதிக்கிற திமிரில் என்ன பேச்சு பேசுகிறான்னு பாத்தியா? வரட்டும், உன் மாமனார் இன்னைக்கு வரட்டும், அவர்கிட்ட பேசி இன்னைக்கு உன்னையும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறனா இல்லையான்னு பாரு. எனக்கு என் மருமக ரோகிணியும் மனோஜும் சந்தோஷமா என் கூட இருக்கணுமே தவிர்த்து நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறது கொஞ்சம் கூட பிடிக்கல. எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேங்கிறீங்களே, ஏன் நீங்கள் சம்பாதிக்க பணத்தை வச்சு தனியாக உங்களால் தங்க முடியாதா ஒரு வீடு எடுத்து? உங்களால் பாரு மனோஜ் இப்போ எந்த நிலமையில இருக்கான்னு. இப்படி பொறாமையிலேயே இருந்தீங்கன்னா என் பையன் மனோஜ் எப்படி வளருவான், சம்பாதிப்பான், அவனும் எப்படி ஒரு நல்ல நிலைமைக்கு போக முடியும்? இதே மாதிரி ஒரு நிலைமை தான் அவனுக்கு இருக்கும். என் பையன் மனோஜ் சந்தோஷமா நிம்மதியாக இருக்கணும்னா கண்டிப்பாக உங்கள் முகத்தில் அவன் முழிக்கவும் கூடாது, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவும் கூடாது, இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியில போங்க அப்படின்னு விஜயா திட்டிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. மீனாவும் முத்துவும் கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன செய்யனே தெரியல முத்துவுக்கு. அம்மா எப்போ பார்த்தாலும் இது என்னுடைய வீடு, ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்றாங்களே தவிர்த்து நானும் அம்மாவோட பையன்தான்றதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே மீனா. பேசாம எங்கேயாவது போயிடலாம், இந்த வீட்டில் இருந்து அவமானப்பட்டு நிற்கிறத விட நம்ம தனியாக இருந்தால் கூட நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம் மீனா. நாம தான் சம்பாதிக்கிறோமே, அப்பா வரட்டும், இதை பற்றி பேசிட்டு நான் ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறேன் மீனா. நீ இப்படியே கண் கலங்கி இருக்காத, அப்பாவுக்காக ஏதாவது சமைச்சு வை, நான் உனக்காகவும் எனக்காகவும் தெளிவான ஒரு முடிவு எடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. அண்ணாமலை வீட்டுக்கு வந்த உடனே மீனா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாரு. தண்ணி கொண்டு வந்த மீனாவும் இங்கே கண் கலங்கி நிற்கிறத அண்ணாமலை பார்க்குறாரு. என்னாச்சு மீனா, உன் முகமே சரியில்லையே, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க? ஏன் உங்கள் அத்தை ஏதாவது சொன்னாலா, இல்லை முத்து ஏதாவது திட்டானாமா, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுமா அப்படின்னு அண்ணாமலை இங்கே வந்து மீனா கிட்ட கேட்குறாரு. உடனே மீனாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் தண்ணி குடிங்க, நீங்கள் டயர்டாக வந்திருப்பீங்க, வேற எதுவும் வேணும்னா சொல்லுங்க மாமா அப்படின்னு மெதுவாக சொல்ல அங்கே வந்த முத்துவும், அப்பா இன்னைக்கு எனக்கு ஒரு முடிவு தெரியணும்ப்பா, நான் இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமா? நானும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க? நாங்கள் இங்கே இருக்கிறதுல அம்மாவுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, மனோஜ் சந்தோஷமாக இருக்கணும்னா நானும் மீனாவும் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்கிறாங்க, நான் இதில் என்னப்பா முடிவெடுக்கிறது? மீனா வீட்டு வேலையெல்லாம் நல்லா பொறுப்பாக செய்கிறா, நானும் சம்பாதிச்சு குடும்பத்துக்காக பணத்தை கொடுத்துட்ருக்கேன், இதுக்கு மேலே நான் என்னப்பா செய்யணும்? அம்மாவுக்கிட்ட நான் பாசமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க, இதில் என்ன முடிவெடுக்கணும்னு நீங்கள் தான்ப்பா சொல்லணும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே முத்து கேட்க, என்ன முத்து சொல்கிற? உன் அம்மா உன்னையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாளா? விஜயா அதுக்கு இப்படிலாம் சொன்னா? ஒன்றுமே புரியலையே, இதை பற்றி விஜயா என்கிட்ட எதுவுமே பேசவும் இல்லை. விஜயா கிட்ட நானே கேட்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் இப்படி கண் கலங்கி இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக நான் இருப்பேன் அப்படின்னு சொன்ன அண்ணாமலை விஜயாவை கூப்பிடுறாரு. இங்கே அண்ணாமலை ரொம்பவே கோவமாக விஜயாவை கூப்பிடுறத பார்த்துட்டு அங்கேருந்த ரோகிணி, ரவி, ஸ்ருதினு எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. மீனாவும் முத்துவும் கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு விஜயா சிரிச்சுக்கிட்டே, என்னங்க மறுபடியும் என்னை பற்றி இவங்க ஏதாவது தப்பு தப்பாக சொன்னாங்களா? அதான் கோவமாக என்னை கூப்பிட்றீங்களா என்ன? எனக்கு நல்லாவே தெரியும் இந்த மீனா யாருன்னு. நீங்கள் வந்த உடனே என்னை பற்றி என்னென்னலாம் சொல்லி கொடுத்து என்ன இப்போ உனக்கு பிரச்சனை செய்யணுமா மீனா? ஆமாம், நீங்கள் எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்க, அதான் விஜயா உனக்கே தெரியுதே, மீனா முத்துவை எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னேன்? இங்கே மீனா முத்து இந்த வீட்டில் இருந்தால் உனக்கு என்ன பிரச்சனை? நீ வீட்டு வேலை பார்க்குறியா இல்லை என்னதான் செய்கிற? நீ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்க. இங்கே ரோகிணி ஸ்ருதின்னு ரெண்டு பேரும் என்னைக்கும் வீட்டு வேலைன்னு செஞ்சதே இல்லை. ஆனால் மீனா எதையும் பெருசாக எடுத்துக்காம நீ எவ்வளோ திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு பொறுப்பாக தனக்கு பிடிச்ச வேலையவும் வெளியில் செஞ்சிட்ருக்கா. இங்கே மீனாவால் தான் முத்து இப்போ நல்லாவே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் ஒரு அம்மாவாக இருந்து நீ செய்ய வேண்டிய எதையும் முத்துவுக்கு செய்யலை. ஆனால் மீனா மனைவியாக இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்தே முத்து முன்னேறிக்கிட்டே போகிறான், சம்பாதிக்கிறான். ஏன் இப்போ டிரைவிங் ஸ்கூல் கூட ஆரம்பிச்சிருக்கானா, அதுக்கு காரணமே மீனா தான். அப்படி அவங்க ரெண்டு பேரும் இங்கே சந்தோஷமாக வாழ்றது உனக்கு பிடிக்கவே இல்லையா? இல்லை எதுக்கு அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்கிற? மனோஜுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் அது எப்படி மீனா முத்துவாக முடியும்? அவன் ஏதோ தேவையில்லாமல் அந்த கதிர் பின்னாடி போய் இப்படியெல்லாம் நடந்துருச்சு. இந்த வீட்டில் யாருக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் மீனாவும் முத்துவும் தான் அப்படின்னு பேசுறத முதல்ல நிப்பாட்டு. அது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு நீ சொல்கிற எல்லாத்தையும் அமைதியாக பொறுமை பொறுத்துக்கிட்டு போகிற இந்த மீனாவை உனக்கு திட்ட எப்படி தான் மனசு வருதோ தெரியல. இங்கே பாரு, மீனா கண் கலங்கி போய் நிற்கிறா. என்னை நம்பி தான் மீனா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. என் பையன் முத்துவும் என் மருமக மீனாவும் என் கூட இங்கே தான் இருப்பாங்களே தவிர்த்து அவங்க நீ சொல்கிறதுக்காகலாம் வீட்டை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க. அப்படி நடக்கவும் நடக்காது. ஏன் விஜயா, இது உன் வீடாக இருந்தால் நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்கணுமா என்ன அப்படின்னு இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவமாக பேச, சரிங்க அப்போ மீனாவும் முத்துவும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டாங்கல்ல, நான் அப்போ வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், நான் எதுக்குங்க இங்கே இருக்கணும்? நான் சொல்கிறத இவங்க யாரும் கேட்க மாட்டாங்க. முத்துவுக்கும் மீனாவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுற திமிரில் அந்த மீனா என்ன எதிர்த்து பேசுகிறா. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காத இந்த முத்துவும் மீனாவும் இங்கே இருந்தாங்கன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். அப்போ உங்களுக்கு நிம்மதி தானேங்க, அப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே? அப்போ நான் இந்த வீட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் பையன் முத்து குடும்பமாக இங்கே இருக்கணுமா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்கு உடனே அண்ணாமலையும், இல்லை விஜயா நீ ரொம்ப தப்பாக பேசுகிற. இங்கே மனோஜுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னா அதுக்கு காரணம் மனோஜ் மட்டும்தான். மற்ற யாரையும் நீ குறை சொல்லவே கூடாது. முத்து மீனா இருந்தாதான் இந்த வீட்டில் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பேன். அவங்க இல்லாத வீட்டில் அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும்? அப்போ நான் வெளியில் போகட்டுமான்னு சொல்ல உடனே விஜயா சொல்கிறாங்க, வேணாங்க, நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இங்கே இருங்க, நானே கிளம்பிடுறேன். நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணுன்றதுக்காக தான் முத்துவும் மீனாவும் ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி தான் மனோஜ் வந்து எவ்வளோ படிச்சிருக்கான், அவன் எவ்வளோ சம்பாதிக்கிறான், அவனை பார்த்து இவங்க பொறாமப்படுறாங்க இந்த வீட்டில். அதனால தான் என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை, கடைக்கு கூட போக முடியாமல் இங்கே வீட்டில் இத்தனை நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். பக்கத்துலேயே கவனிக்கிறதுக்கு ரோகிணியும் இருக்கா, ஆனால் அவளாலையும் ஒழுங்காக பார்லருக்கு போக முடியல. இப்படி எனக்கு பிடிச்ச என் மருமக ரோகிணியும் என் பையன் மனோஜும் வேலைக்கு போக முடியாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த முத்துவும் மீனாவும் தான். இவங்க வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா இந்த வீட்டில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் என் பையன் மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக இருப்பாங்க. முதல்ல இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கு மேலேயும் இவங்க இந்த வீட்டில் இருந்தாங்கன்னா நான் மனோஜ் ரோகிணின்னு எல்லாரும் வேற எங்கேயாவது போயிடுவோம். ஏன்னா இந்த முத்துவையும் மீனாவையும் பார்க்க எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலங்க. இவங்க இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியும் சந்தோஷமும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்ல உடனே ஸ்ருதியும், அப்படி மீனா என்ன செஞ்சிட்டாங்க ஆண்டி? அவங்க வீட்டில் உள்ள வேலையை செய்கிறாங்க, பொறுப்பாக இருக்கிறாங்க. மற்றபடி உங்களுக்கு அவங்க இங்கே இருக்கிறதுல என்ன பிரச்சனை? ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? மீனா ரொம்ப பாவம். காலையிலேருந்து இங்கே அவங்க ரெஸ்ட் எடுக்க போகிற வரைக்கும் பூ பூ கட்டுறது, அங்கே பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர், வீட்டு வேலை செய்கிறதுன்னு அவங்களுக்கு நிற்க கூட நேரமே இல்லை. ஏன் தான் அவங்கள புரிஞ்சிக்காம இப்படி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறீங்களோ? நீங்கள் எடுத்த முடிவு ரொம்ப பெரிய தப்பு. மீனா, நீங்கள் எங்கேயும் போகாதீங்க மீனா. உங்களால் தான் நானே இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தேன். நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நான் இந்த வீட்டில் ரவி கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். மீனா போனால் எப்படி? என்னால் இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜயா, பாத்தியா ரவி, இப்போ நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு இந்த ஸ்ருதி. அவ மனசையே இந்த மீனா மாற்றி வச்சிருக்கா. எனக்கு எதிராக இங்கே வந்து ஸ்ருதி பேசுகிறானா அதுக்கு காரணமே இந்த மீனா மட்டும்தான். அதனால தான் சொல்கிறேன் மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு. இப்போ நான் சொல்கிறது தான் என்னுடைய முடிவு. ஒன்று நான் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லைனா இந்த மீனாவும் முத்துவும் இந்த வீட்டில் இருக்கணும். முத்து மீனா இருக்கிற வீட்டில் நான் கண்டிப்பாக இருக்கவே மாட்டேன், நான் எங்கேயாவது போயிடுவேன் அப்படின்னு விஜயா சொல்ல உடனே இங்கே முத்து கண் கலங்கிக்கிட்டே, அம்மா வேண்டாம்மா, நீங்கள் இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம், இது உங்கள் வீடு, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். மனோஜோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் நான் மனோஜுக்கு எந்த பிரச்சனையும் செய்யலம்மா. மனோஜும் அந்த பார்லலமாவும் சந்தோஷமாக இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். அவங்கள பற்றின உண்மை தெரிஞ்சாலும் பெருசாக நான் சொன்னால் அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையாகும்னு நான் பொறுமையாகவே தாம்மா இருக்கேன். ஆனால் என்ன நீங்கள் புரிஞ்சிக்கல, மகனாக ஏற்றுக்கல, அப்புறம் நான் எதுக்குமா இங்கே இருக்கணும்? மீனா கிளம்பு மீனா, நம்ம போகலாம். நம்ம வீட்டில் இருந்தால் அம்மாவுக்கு பிடிக்கல, சந்தோஷம் இல்லைன்றாங்க. அம்மா நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா நாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது மீனா. அம்மா சொல்கிற மாதிரியே நம்ம கிளம்பிடுவோம். நான் மனோஜ் மாதிரி படி படிக்கல, பெருசாக பணங்காசும் என்கிட்ட இல்லை, சம்பாதிக்கிற திறமை இருக்குது. மீனாவை நல்லபடியாக பார்த்துப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் எங்கே போனாலும் உழைச்சி சம்பாதிச்சு நான் நல்லதாம்மா இருப்பேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. என்னதான் இருந்தாலும் மனோஜும் ரவியும் தான் உங்கள் பையன் நினைக்கிறீங்க, என்னை உங்கள் மகனாக ஏற்றுக்கவும் மாட்டிக்கிறீங்க. பரவாயில்ல, நான் வெளியில் போய் நல்லபடியாக முன்னேறுவேன். என்னை பார்த்து என் அருமையை புரிஞ்சுக்கிட்டு நீங்களே என்னை மகனாக ஏற்றுக்கிட்டு ஒரு நாள் வருவீங்க. அது வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கே வரமாட்டேன், இந்த பக்கமும் வரமாட்டேன். அப்பா, அடிக்கடி உங்ககிட்ட நான் ஃபோனில் பேசினா நீங்களாவது பேசுவீங்கல்லப்பா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே முத்து சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், மனோஜுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் முத்துன்னு சொல்றியே விஜயா, ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவாச்சுன்னு உனக்கு தெரியுமா? அந்த செலவை எல்லாத்தையும் முத்து மட்டும்தான் இங்கே சமாளிச்சிருக்கான். அங்கே இங்கன்னு கடன் வாங்கி மனோஜுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தான். கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் செலவாயிருக்கு. அதை அதை பற்றி நீயும் யோசிக்கல, ரோகிணியும் யோசிக்கல. ஏன் இப்போ வரைக்கும் எவ்வளோ செலவாச்சுன்னு ரோகிணியாவது கேட்டாளா? இல்லையே. நான் உதவி செய்கிறேன்னு சொன்னேன், அது கூட வேண்டான்னு தான் அண்ணனுக்கு தனியாக நின்று கடன் வாங்கியாவது உதவி செய்யணும்னு நினச்ச முத்துவோட மனசை நீ புரிஞ்சுக்காம வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்ட. முத்துவும் மீனாவும் யாரையும் பார்த்து பொறாமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முத்து மீனா அவங்களுக்கு முடிஞ்ச ஒரு வேலையை செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் மனோஜ் அப்படி கிடையாது. என் பணத்தை எடுத்து தான் கடையவே ஆரம்பித்தான். இந்த குடும்பத்தையே ஏமாத்துனான். அதனால தான் அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை. ஆனால் முத்து அப்படி கிடையாது. கடன் வாங்கி கொடுத்தாலும் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற எண்ணம் உள்ளவன். ஆனால் அவனை புரிஞ்சுக்காம அவனை மகனாக ஏற்றுக்காம வெளியில் அனுப்புன பாத்தியா, இனி நீ நல்லா அனுபவிப்ப. மீனா வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு பொறுப்பாக இருந்தா, உனக்கு ஒரு நல்ல மருமகளாக இருந்தா, அவளை நீ மருமகளாக ஏற்றுக்கல. கண்டிப்பாக ஒரு நாள் வரும், அன்னைக்கு மீனாவை நீ தான் என் மருமகன்னு சொல்லி நீ ஏன் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவ. அது வரைக்கும் அவங்க தனியாகவே இருக்கட்டும். தனியாக இருந்தால் தான் அவங்களும் கொஞ்சம் நிம்மதியாகவும் இருந்து அவங்க வேலையை பார்ப்பாங்க. இத்தனை நாள் உனக்காக சமைச்சு கொடுத்த மீனாவை பற்றியும் நீ புரிஞ்சிக்கல, குடும்பத்துக்காக உழைச்சி கொடுத்த இங்கே முத்துவை பற்றியும் புரிஞ்சிக்கல. அவங்க ரெண்டு பேரும் முன்னேறி வருவாங்க, அன்னைக்கு நீயே போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வருவ அப்படின்னு அண்ணாமலை கண் கலங்கிக்கிட்டே பேசிக்கிட்டு முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்து, நீ கவலைப்படாமல் மீனாவை கூட்டிகிட்டு போ, நல்லபடியாக பார்த்துக்கோ. உனக்குன்னு நீ ஒரு பெரிய வீடாக வாங்கணும், சம்பாதிக்கணும். நீ முன்னேறதை பார்த்து உன் அம்மா, இந்த மனோஜ், ரோகிணின்னு எல்லாரும் பொறாமப்படணும். அப்படி ஒரு நிலைமைக்கு நீ வந்தாதான் உன்னோட அருமை பெருமை என்னன்னு உன்னை வீட்டை விட்டு வெளியில போக சொன்ன உங்க அம்மா விஜயா புரிஞ்சுப்பா. அன்னைக்கு நீ இந்த வீட்டுக்கு வரணும், அதெல்லாம் பார்த்து நான் சந்தோஷப்படணும். விஜயாவுக்கு ஒரு சரியான பாடம் புகட்டணும்னா நீ முன்னேறி காமிக்கணும். நீ நென இவங்கெல்லாம் நினைக்கிற மாதிரி இல்லாமல் நீ தலை நிமிர்ந்து நிற்கணும்ப்பா, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்ல முத்துவும் மீனாவும் அழுதுகிட்டே விஜயா பேசின பேச்சால வீட்டை விட்டு வேற வீட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்குற இங்கே ரோகிணிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் நினச்சேன் இந்த விஜயாத்தை செஞ்சு முடிச்சிட்டாங்க. மீனா முத்து இருக்கிற இடத்துல இருந்தால் நமக்கு பிரச்சனை வரும், நம்மளை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் ம அத்தை சொன்ன மாதிரியே மனோஜை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரும்போது மீனா முத்து வீட்டில் இருக்க மாட்டாங்கன்னு சொன்ன உடனே அதே மாதிரி செஞ்சுட்டாங்களே. இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க. விஜயாத்தையே வெளியில் அனுப்புனதால கண்டிப்பாக மனசு மாறி மீனாவும் முத்துவும் மறுபடியும் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்க. நான் நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக நடந்துடுச்சு. இனி இந்த வீட்டில் நானும் மனோஜும் சந்தோஷமாக வாழ போகிறோம். எனக்கு எப்பயுமே விஜயாத்தை சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. என்ன என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு அந்த முத்து நினச்சாரு. ஆனால் இன்னைக்கு அவமானப்பட்டு இங்கே வீட்டை விட்டு வெளியில் போனது அந்த முத்துவும் மீனாவும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. மீனாவும் முத்துவும் மனசு வேதனையோட வீட்டை விட்டு வெளியில் போனதால ரவி, ஸ்ருதி, அண்ணாமலைன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே வெளியில் போன முத்து சொல்கிறாரு, நீ கவலைப்படாத மீனா, நமக்குன்னு இப்போ வீடு இல்லாமல் இருக்கலாம். நம்மளுக்கு தங்க ஒரு இடம் இல்லைன்றதுக்காக தான் எங்கள் அம்மா அப்பப்போ வீட்டை விட்டு வெளியில் போங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இனி நாமளும் சாதிச்சு காட்டணும், சம்பாதிக்கணும், பெரிய வீடு வாங்கணும். நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் யாரும் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல மீனா. இத்தனை நாள் குடும்பத்துக்காகவே சம்பாதிச்சு கொடுத்து சரியாக பணத்தை சேமிக்காமல் இருந்துட்டோம். ஆனால் இனி அப்படி இருக்கக்கூடாது, யாரையும் நம்பாமல் முன்னேறி காட்டணும் மீனா அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் நாம் சாதிச்சாதான் எங்கள் அம்மாவுக்கும் பாடம் புகட்டின மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கிறாரு முத்து. அண்ணாமலையோட வீட்டை விட்டு போக மனசே இல்லாமல் கண் கலங்கிக்கிட்டே வீட்டை விட்டு வெளியில போன முத்து மீனாவை பார்த்து விஜயாவும் ரோகிணியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.